மலையாள சினிமானா எல்லாருக்குமே வித்தியாசமான படங்கள், நல்ல கதை, திரைக்கதை, மேக்கிங் என்பதுதான் ஞாபகம் வரும். ஒரு சிறிய கதையை வைத்து அழகாக படம் இயக்குபவர். அந்த வரிசையில இந்த 2024 வெளியான ஒவ்வொரு படமும் தரமான சம்பவம் செய்துள்ளது. சின்ன இண்டஸ்ட்ரியான mollywood டில் ஒரு வருடத்தில் இத்தனை ஹிட் படங்கள் கொடுக்க முடியுமா என வியக்க வைத்துள்ளது. அதில் டாப் 5 படங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆவேசம். ஜித்து மாதவன் இயக்கத்துல fahadh faasil, Pooja Mohanraj, ஹிப்ஸ்டர் மிதுன் ஜெய்சங்கர் ஆகியோர் நடிப்புல உருவான படம் ஆவேசம். சுசின் ஷியாம் இசையமைத்தார். ஏப்ரல் 11ஆம் தேதி வெளியான இந்த படம் பெரும் வரவேற்பை பெற்றது. அடுத்தது manjummel boys. Chidambaram புடுவல் இயக்கத்தில் சோபின் சாஹிர், ஸ்ரீநாத் பாசில், கலித் ரஹ்மான் போன்றோர் நடிப்பில் உருவான படம் manjummel boys. பிப்ரவரி 22ஆம் தேதி வெளியானது இந்த படம். கொடைக்கானல் செல்லும் நண்பர்கள் குழுவில் ஒருவர் குணா குகையில் சிக்கிக் கொள்ளும் பொழுது என்ன நடக்கிறது என்பதை சுவாரஸ்யமாக படமாக எடுத்திருந்தனர். இந்த படம் 100 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. அடுத்தது aadu jeevitham. பிளஸ் இயக்கத்தில் பிருத்திவிராஜ், amala paul, Jimmy June Lewis நடிப்பில் உருவான படம் aadu jeevitham the goat life. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருந்தார். சவுதி அரேபியாவில் தனது விருப்பத்திற்கு எதிராக ஆடு மேய்க்கும் வேளையில் பல கொடுமைகளுக்கு மத்தியில் பணியில் அமர்த்தப்பட்ட ஒரு மலையாள தொழிலாளியின் கதையாகும். அடுத்தது premalu. கிறிஸ் இடி இயக்கத்தில் mamitha baiju, அகிலா பார்கவன், நெஸ்லன் கபூர் ஆகியோர் நடிப்பில் உருவான இந்த படம் premalu. இந்த படம் பிப்ரவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றது. வெறும் 9 கோடியில் எடுக்கப்பட்டு 100 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. அடுத்தது வாழ. ஆனந்த் மேனன் இயக்கத்தில் மீனாட்சி உன்னி கிருஷ்ணன், சோஜி சன்னி, ஜோமன் ஜோதிர் போன்றோர் நடிப்பில் உருவான படம் தான் வாழ. ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியான இந்த படம் எல்லோரின் வரவேற்பையும் பெற்றது. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் 40 கோடிக்கு மேல் வசூல் குவித்தது. இந்த 5 படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் டாப் லிஸ்டில் இடம் பிடித்துள்ளன. அது போக சூக்ஸ்மா தர்ஷினி, கிஷ்கிந்தா காண்டம், பிரேமயுகம், ARM, தலவன், குருவாயூர், அப்பலாண்டாயில் ஆட்டம், வருஷங்களுக்கு ஷேயம் ஆகிய படங்களும் ஹிட் அடித்தது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.